உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரின இரண்டாம் ஈற்று குட்டை கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. குட்டையான பசுங்க. நிறைய பேர் கேட்டிங்க, உம்பளச்சேரியில் குட்டை பசு வேணும், சின்ன பசுவாக இருக்கணும், வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளலாங்க. கன்று நல்ல காளைக்கன்று, நல்ல தரமான கன்றுங்க. நல்ல உயரம், நல்ல நீளங்க. கன்றை பொறுத்த வரைக்குமே நல்ல ஊக்கமான தடமான கன்றுங்க. ஒரு நாள் பால் அளவுன்னு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலாணிக்க தேவையில்லைங்க. யார் வேணாலும் கறக்கலாங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாங்க. சாதுவான குணம். நல்ல ஒரு தரமான கன்று, குட்டை பசு நல்ல ஒரு தரமான கன்றோடு இருக்கணும், வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க, கட்டாயமாக வாங்கலாங்க. கன்று பார்த்திங்கன்னா இரட்டை உடல் அமைப்போட, இரட்டை திமிழ் அமைப்போட இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.